1854க்கு அப்புறம் ஷிரடியில் சாயி 60 வருஷ காலம் ஷிரடியில் வாழ்ந்ததா நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி சாயிநாதர் ஷிரடி சேத்திரத்தில் அந்த குக் கிராமத்தில் அடிப்படையான வசதியே இல்லாத ஒரு ஊர், அடிப்படையான ஒரு வசதியே இல்லாத ஒரு ஊராக இருந்த ஒரு குக் கிராமம். அந்த கிராமத்தில் நடமாடக்கூடிய ஒரு தெய்வமாக, கேட்கிறதெல்லாம் வாடி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளலாக விளங்கியவர் நம்மளுடைய சாய்நாதர். அவர் அந்த காலத்தில் புரிந்து கொண்டார்களா அப்படின்னா புரிந்து கொள்ளவில்லை. சாட்சாத்து கண்ணபெருமானே இந்த பூமியில உலாவும் பொழுது, அவர் வாழ்ந்த துவாபர யுகத்தில் உலாவும் பொழுது அவன் கிடக்கிறான் திருட்டு பைய அப்படின்னு யாரு கண்ணனையே அவன் ஒரு திருடன், அவன் நிறைய பொய் சொல்லுவான், நிறைய ஏமாத்துவான் அப்படின்லாம் நிறைய அந்த சுவாமி மேலேயே சொல்லி ஒரு சாதாரணமான மனுஷனாக தான் பார்த்தாங்க. யார? கண்ணனையே. அவர் சாட்சாத்து பரபிரம்மம், பரபிரம்மே பூமியில வந்து நடமாடுது. ஆனால் அவர் சாட்சாத்து பரபிரம்மம் அப்படின்றத யாரும் உணரலை. அர்ஜுனனே கடைசியில் அந்த போர் நடக்கும் பொழுது தான் உணர்ந்தார். ஆஹா, எப்படிப்பட்ட சுவாமி கூட நம்ம இவ்வளோ காலம் பழகியிருக்கோம், ஆனால் இவர் சுவாமின்றதே பரமாத்மாங்கிறதே நம்ம தெரியாமல் விட்டுட்டு கோட்டை விட்டுட்டோமேன்னு அவர் வருத்தப்பட்டாராம். அதை போல ஷிரடியிலையும் சாயிநாதரை யாரும் அவ்வளவு எளிதாக உணரலை. ஆனால் அவரை உணர்ந்த சில அடியார்கள் உண்டு. ஆனால் அவங்க என்ன மாதிரி உணர்ந்திருக்காங்க அப்படின்னா, இவர் ஒரு சாது, இவர் ஒரு சந்த், சந்தனா மகான், இவர் தெய்வீகமானவர், இவர் ஒரு குரு, அந்த நிலையில தான் எல்லாருமே பார்த்துருக்காங்க. அதில் மகள்சாபதி பாபாவுக்கு திருநாமத்தை சூட்டினவர், சாயின்ற திருநாமத்தை. மகள்சாபதி, அப்பா பீல், காசிராம், இது போன்ற சில பக்தர்கள் உணர்ந்தாங்க. அவங்க உணர்றதுக்கே யாரு கிருப பண்ணதுன்னா ஜானகிதாஸ், தேவிதாஸ் போன்ற மகான்கள் இந்த சாது ரூபத்தில் வந்திருக்கக்கூடிய ஃபக்கீரானவருடைய தேஜோமயமான சொரூபத்தை பாரு, இது சாதாரணமான சொரூபமாக இல்லை, இதுகிட்ட ஏதோ ஒன்று மறைஞ்சிருக்கு, இவர் வந்து ஒரு பெரிய மகான், அதனால இவரோட நீங்கள் சகவாசம் கொள்ளுங்கள்னு ஜானகிதாஸ் தேவிதாஸ் மகாராஜ் சொன்னதனால தான் சிரடியில் சில பேர், மகள் சால்பதி, அப்பா பீல், காசிராம், சில பேரெல்லாம் பாபாவோடு உறவாடினாங்க. இல்லைன்னா உறவாடி இருக்க மாட்டாங்க.